Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாருமே இன்னைக்கு பார்த்து முடிச்சிருப்பீங்க சாட்டர்டே மெயின் இவெண்ட்டை. ஆக்சுவலி நம்ம john cena எதிர்பார்த்த சாட்டர்டே நைட் இவெண்ட் இது கிடையாதான். அவருக்கு சுத்தமாக பார்த்தீங்கன்னா இது விருப்பமே இல்லையா. இதை முக்கியமான ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அண்ட் ட்ரிபிள் ஹெச்சை பார்த்து ஃபேன்ஸ் வந்து மானங்கட்டத்தனமாக அறுத்துருக்குறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற wrestling செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி குந்தருக்கும் ஜான்சினாக்கும் சாட்டர்டே நைட் மெயின் இவெண்டோடைய மெயின் இவெண்ட்டில் ஒரு மேட்சை நடத்தியிருப்பாங்கல்ல. இந்த மேட்சை பார்க்கறதுக்காக ஜான்சினாவுடைய நெருங்கிய நண்பர்களான இரண்டு பேர், ஒன்று கோப் அதாவது ஏஜ், மற்றொன்று இராண்டி ஆட்டன். இவங்க இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆப்சண்ட் ஆயிருப்பாங்க. எட்ஜி வந்து அவர் ஏடபிள்யூல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அதனால் அவரால் வர முடியலை. ஆனால் ராண்டி ஆட்டன் எதுக்குப்பா வரல, சிஎம் பாங்கே பங்கேற்றிருந்தாருப்பா, இவர் ஏன் வரல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு விளக்கமான பதிலை நம்ம ராண்டி ஆட்டன் பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டே சொல்லிட்டாரு. தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால WWE Riyadh சீசனுக்காக ப்ரொமோஷனுக்காக ராயல் ரம்பிள் ப்ரொமோஷன் டிக்கெட்டுக்காக நான் சவுதி அரேபியாவில் இருக்கிறேன். ஸோ இது அமெரிக்காவில் இருக்குது. ஸோ என்னால் தவிர்க்க முடியாத காரணத்தினால ஜான்சனாவுடைய ஃபேர்வெல் டூரில் ஃபேர்வெல் மேட்ச்சில் என்னால் பங்கேற்க முடியலை, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்னுடைய ஃப்ரெண்டு ஜான்சனாக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சனாக்கு நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா ராண்டி ஆட்டன் ட்விட்டர் விலியமா, ஏன்னா ஜான்சனாக்கு மட்டும் தெரிஞ்சா போதாது, நமக்கும் தெரியணும்ல, அதனால் ட்விட்டர் ரீதியாகவும் இன்ஸ்டாகிராம் ரீதியாகவும் சொல்லிட்டார். வேணா பார்த்துக்கோங்க. சரி, அதனால தான் வர முடியல, சரிங்களா. இப்போ சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டோடைய மெயின் இவெண்ட் நடந்த John Cena versus Gunther match already book பண்ணிட்டாங்கல்ல. Book பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா சீனாக்கு பிடிக்கல அப்படிங்கிறத ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பார். அப்போ அதை சீனா பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை கண்டிச்சிருப்பார், ஏன்ப்பா இப்படிலாம் சொல்லுன்னு. நாமளும் அதை சாதாரணமாக விட்டுட்டோம். இப்போ தான் தெரியுது அது ஏன்னு. அதாவது ஜான்சனாவுடைய ஃபேர்வெல் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி எண்டிங்காக முடியணும். அதாவது தான் தோத்தாலும் பரவாயில்ல, டேப் அவுட் பண்ணாலும் பரவாயில்ல, தான் தோத்தாலும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு சந்தோஷம் இருக்கணும். இப்போ சிஎம் பாங்குக்கும் சீனாக்கும் நடந்துன்னு வைங்களேன், நடக்கதே வேற. அதுவே கோடிக்கும் சீனாக்கும் நடந்திருந்தா பூ தான் வளர்ந்துருக்கும். அதே மாதிரி ரோமனுக்கு சீனாக்கு நடந்து ஓகே. எப்படி சொல்ல, ஃபேன்ஸ் மெச்சூரிட்டியை பொறுத்தது. இப்போ ப்ராக்குக்கும் சீனாக்கு நடந்தால் கூட ஃபேன்ஸ் வந்து இதே டிசப்பாயின்மெண்ட் தான் காட்டுவாங்க. இப்போ ஜான்சனா தோக்காருன்னா அதுக்கேற்ற ஒரு ரெஸ்லர் கிட்ட ஏஜே ஸ்டைல் கிட்ட நடந்து ஏஜே ஸ்டைல் கூட தோத்துருந்தா கூட அப்போ ஜெயிச்சிட்டார் இப்போ தோத்துட்டார் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் ஜான்சனா விரும்பாதது என்னதுன்னா, தான் தோத்ததுக்கு அப்புறமா ஃபேன்ஸ் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிறது. தான் தோத்தாலும் ஃபேன்ஸ் வந்து நல்லா சந்தோஷப்படணும் அப்படிங்கிறது தான் சீனா வந்து ஆசைப்பட்டார். அதை ஜான்சனாக்கு அப்பாவே சொன்னாருங்க, வேற யாரும் சொல்லல, தான் இப்போ ஜான்சனாவுடைய பெத்த தகப்பனே சொன்னார். சீனா இதை பற்றி என்கிட்ட ஓப்பன் உருக்கமாக சொல்லிட்டாரு. சீனாக்கு லாஸ்ட் ஆப்பனண்ட் பிடிக்கவே இல்லை, குந்தரை பிடிக்கவே இல்லை. ஏன்னா குந்தரை பிடிக்காம இல்லை, ஜான்சனாக்கு ஒரே ஒரு ஆசை, தான் தோத்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக ஃபேன்ஸ் எல்லாருமே கை தட்டணும், பூ பண்ணக்கூடாது, அந்த அரங்கத்தில் ஆப்பனண்ட்டையும் நேசிக்கணும், என்னையும் நேசிக்கணும், அதை ஃபைனலாக கொண்டு போகணும். சொன்ன மாதிரி தான் ராண்டி ஆட்டனோ, சிஎம் பாங்கோ, ஏஜே ஸ்டைலோ நம்ம john cena கூட மோதி அதில் john cena தோற்றுருந்தா எல்லாரும் கைத்தட்டி ஃபேன்ஸை வரவேற்றிருப்பாங்க சீனாவை. ஆனால் குந்தரை வளர்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ண மூமெண்ட் வந்து சீனாவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத தகப்பனார் சொல்லியிருப்பார். இதுக்கு john cena பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சொன்னது மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் சொல்லியிருப்பார். ஆனால் அவங்க அப்பா சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிறது இன்றைக்கி தெரிஞ்சிருச்சு. ஜான்சனாக்கு அப்பா சொன்ன மாதிரியே குந்தர் விசஸ் john cena மேட்சில் ஃபைனலி john cena tape out பண்ணிட்டாரு. டேப் அவுட் பண்ணதுக்கப்புறமா அவர் சொன்ன மாதிரியே ரசிகர்கள் மத்தியில் சந்தோஷம் இல்லை. ஸோ ஜான்சனாவுடைய ஃபைனல் மேட்ச் இது இல்லை அப்படிங்கிறது அவங்க அப்பா சொன்னது கரெக்டாக தாங்க இருக்குது. நீங்கள் ஒன்று நோட் பண்ணீங்களா? ஜான்சனை டேப் அவுட் பண்ணும்போது ஏதோ வலி தாங்க முடியாமல் என்னால் முடியலை அப்படின்னு டேப் அவுட் பண்ணல, ஏதோ விட்டு கொடுக்குற மாதிரி போனால் போட்டு அப்படின்னு எனக்கு சும்மா லைட்டாக தட்டுறாருங்க. அதுலேயே நமக்கு தெரியுது ஜான்சனோட ஃபெர்வலில் பாருங்கள், ஃபேன்ஸோடைய அந்த ஹாப்பினஸ் மூடும் அவருக்கு பிடிச்ச மாதிரி இல்லை. ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பூ பண்ணுறாங்க. வருத்தம் தான். ட்ரிபிள் H அந்த இடத்துல வந்த உடனே பூ சத்தத்தை கேட்டு ஜான்சனாவே ஒரு நிமிஷம் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார். ஏன்னா அவர் ரிட்டையர்மெண்ட்டில் ஃபைனலில் john cena கைத்தட்டி குந்தரையும் வரவேற்பாங்க இவரையும் வரவேற்பாங்கன்னு நினச்சாங்க. அப்படி இல்லை, ஜான்சனாவை மட்டுமே வரவேற்கிறதுக்கு மக்கள் நினச்சிருக்கிறாங்க. அதனால் ட்ரிபிள் H வந்த உடனே பூ பண்ணி பயங்கரமாக ட்ரிபிள் ஹெச்சை ஹேட் பண்ணியிருப்பாங்க. இதை ஜான்சனாவே நினச்சி பார்த்துருப்பாரா அப்படிங்கிறது எனக்கு தெரிலங்க. அந்த பூ பண்ணதை நீங்களே பாருங்களேன். ஸோ ட்ரிபிள் H வந்து ஜான்சனாவை கெட்டி பிடிக்கும்போது கண்டிப்பாக ரசிகர்களுடைய மைண்ட் செட் இப்படி தாங்க இருக்கும். வெக்கமாகவே இல்லைல்ல உனக்கு அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருக்கும் போல இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ட்ரிபிள் H ஜான்சனாவை கெட்டி பிடிக்கும்போது அப்படி ஃபேன்ஸ் வந்து பூ பண்ணுறாங்க. அவர் வெக்கமே இல்லாமல் சிரிக்காரு, நான் பண்ணதான் சரி இதுன்னு. ஆனால் john cena ஆல்ரெடி அவங்க அப்பா சொன்னது தான் கரெக்டாக இருக்குது. john cena இந்த மாதிரி ஒரு மேட்ச் விளையாடும் போது ஃபேன்ஸுக்கு எண்டிங் பிடிக்காதுன்னு சொன்னார்ல, அதுதான் நடந்திருக்குது. எல்லாருமே பூ பண்ணி அதை அந்த ஃபேர்வெல் டூரையும் நாசப்படுத்திட்டாங்க. ஜான்சனாக்கு எனக்கு பிடிச்சதே அந்த கெவின் ஓவன்ஸ் அண்ட் எலாய்ஸ் இவங்க மேட்சை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்கல்ல, அது ஒன்று தான் சீனாவுக்கு பிடிச்சிதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாத்தையும் சொதப்பிட்டாங்க. இப்போ john cena கிட்ட கோடி ரோட்ஸும் சிஎம் பாக்கும் டைட்டில் வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுக்கும்போது அவர் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு? வாங்கணுமா, இதை வேணுமா? ஏன்னா மொத்தமாக நீங்கள் டிசப்பாயிண்ட் பண்ணிட்டீங்க. ட்ரிபிள் H வந்து டிசப்பாயிண்ட் பண்ணிட்டான். இதுக்கு மேலே டைட்டில் தண்டு தூக்கி காட்டுனா என்னத்தை சொல்ல? ஜான்சன் அதனால தான் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பூ பண்ணும்போது அவரே பார்த்தீங்கன்னா மன்னிச்சிக்கோங்க மன்னிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திசையிலையும் பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அவரோட ரிட்டையர்மெண்ட் மேட்சை அப்படி சொதப்பிட்டாங்க. வெறும் john cena கிட்ட டைட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் நாலு மூலையிலையும் தூக்கி காட்டுங்க, ரசிகர்கள் அதை ஏற்றுக்குவாங்க அப்படின்னா அது எந்த வகையில் சரியாகும்? கண்டிப்பாக சரியாகாது. அது ஜான்சனாக்கும் தெரிஞ்சிருக்குது, அதுதான் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி john cena மேலே தப்பு இருக்குங்க. எல்லாத்துக்கும் பூம்பும் மாடு மாதிரி ட்ரிபிள் H சொன்னதுக்கெல்லாம் இப்படி மண்டையாட்டுனா ஃபைனல் ரிசல்ட் இப்படி தான் இருந்திருக்கும். இதான் ஒரு ரிட்டையர்மெண்ட் செரமனி இல்லைங்க, டோட்டல் டிசப்பாயின்மெண்ட்.
இந்த ஷான் மைக்கேலுக்கும் ரிக்ஃப்ளேருக்கெல்லாம் நடந்திருக்குமே அந்த மாதிரி இருந்தா இல்லை. அண்ட் நான் கண்டிப்பாக ஒருத்தரை பற்றி சொல்லி ஆகணும். அங்கே கோடி ரோட்ஸு ஜான்சனா சூவை கலத்தி விட்டுட்டு போயிட்டாரு, மற்ற ரெஸ்லர்ஸ்லாம் போயிட்டாங்க. அதில் ஆஸ்கர் நாயகன் இப்போ சமீபத்தில் ஒரு பிரச்சாரத்தில் ஒருத்தர் இதுக்கு தான் சொன்னேன், இந்த ரூல்ஸை கடைப்பிடிங்கடா கடைப்பிடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுத்துருப்பாரு ஒருத்தர் ஃபங்க்ஷனுக்கு. அதை விட பயங்கரமாக பார்த்தீங்கன்னா நடிக்கிறாருங்க கோடி ரோட்ஸு. வாங்கின காசுக்கு மேலே ஓவரா கூறாண்டா கொய்யால அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதாவது அவர் ஷூவை கலத்தி விட்டுட்டு போயிட்டார், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு, ஃபீலிங்காக இருக்குது. அதுக்கு நான் அழுது எனக்கு ரொம்ப எமோஷனலாக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு கோடி ரோட்ஸும் ரொம்ப பிடிக்கும். நான் தான் ஆக்சுவலி ரெஸ்லிங் கிங்லேயே கோடி ரோட்ஸுக்கு சப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பேரே உண்டு. ஆனால் இப்படி அழுது ஃபேன்ஸ் எல்லாம் க்ரை பேபிஸ் அப்படின்னு தான் இவரை பார்த்து கிண்டல் அடிக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணுறாருல, அது உண்மையிலேயே சொல்கிறேன் ஓவர் ரேட்டாக இருந்தது. இதெல்லாம் தேவையில்லை கோடி. ஏன்னா நீங்கள் அப்படி கை தூக்கு, நீங்கள் சாம்பியன்ஷிப்பை கொடுத்தீங்க, சிஎம் பாங் மாதிரி டீசெண்டாக போயிடலாம். அது எதுக்கு ஓவர் ரேட்டடா, அது எதுக்கு அப்படிங்கிறது தான். ஆக்சுவலி டபிள்யூடியே அதை ஓவர் ரேட்டடாக காட்டுறாங்க. அதை மூலையில் போட்டு விட்டுற வேண்டியது தானே. அவரை ஃபோக்கஸ் பண்ணி அது அந்த ஷோ அவர் பார்க்குற மாதிரி. ஏங்க சாம்பியன்ஷிப்பை பிடுங்கினது இவர் தானே. ஜான்சனா உன்ட்ட இருந்து டைட்டில் போடுங்க, உன் கெரியரை முடிப்பேன்னு சொல்லி சம்மர்ஸ்லாம்னு சொன்னது இவர் தானே. இப்போ மாறுற மாதிரி காட்டுனா. அண்ட் ஷோ முடிஞ்சதுக்கப்புறமா ட்ரிபிள் H வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருப்பாருங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே நீங்கள் எந்த தைரியத்தில் வந்தேன்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றிருப்பாங்க பாருங்களேன். ட்ரிபிள் H ஒரு பக்கம் இருக்கலாமா வேண்டாமா பேசாமல் போயிடுவோமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு ரசிகர்கள் கழுவி ஊற்றிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமா ட்ரிபிள் H வரும்போதெல்லாம் பூ அப்படிங்கிற சத்தம் தான் கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட தருணத்தை தான் மக்கள் கொடுத்துட்டாங்க. ட்ரிபிள் H இதுக்கப்புறமா ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு பேர் சொன்னாங்க. தமிழில் சொன்னால் அது கெட்ட வார்த்தை, சென்சார் ஆயிரும். ஃபக் ஹைச் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. பேரை கேட்டிங்களா? அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். ஃபக் ஹைச் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க ஃபேன்ஸ் மத்தியில். இதுக்கப்புறமா ட்ரிபிள் H main என்ட்ரன்ஸுக்கு வராமல் இருக்குது நல்லது. ஆனால் உண்மையிலேயே ட்ரிபிள் ஹெச்சை பாராட்டலாங்க. இவ்வளவு நடந்தும் ரசிகர்கள் முன்னாடி வந்து பேட்டி கொடுக்க வந்திருக்காராம். பேட்டி போட்டி கலர் அளவுக்கு எங்களை பண்ணிட்டு பேட்டி கொடுக்க வந்திருக்காராம். என்னத்த சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.